எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் 1/4/2025 மாதம் ராசி பலன் கும்பம். கும்பத்திற்கு சிரமம் விலகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். கடன் பிரச்சனை, ஆரோக்கிய குறைபாடு, வேலை இல்லை, தொழிலில் மந்தம், குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவு, இது போன்ற பிரச்சனைகள் இருந்து நிம்மதியை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு மந்தமான ஒரு சூழலில் அந்த மார்ச் மாதம் இருந்திருக்கும். ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு மனதில் ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த ஏப்ரல் அமையும். மார்ச்சை விட ஏப்ரல். அப்போ அந்த வகையில் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய இரண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறாரு. சூரியன், அதே போல் சுக்கிரன், புதன், சனியும் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ 5 கிரகங்கள் இரண்டாம் இடத்துல தொடர்பு பெறுது. இரண்டாம் இடத்துடன் 5 கிரகம் இங்கே தொடர்பு பெறதுனால இங்கே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. அந்த வகையில் குரு இங்கே ஆட்சி பலம் பெறுறாரு. வருமான ரீதியில் ஒரு நல்ல ஒரு பணவரவு இருக்கும். குடும்ப ரீதியிலும் சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். உங்களுடைய ஏழுக்குடைய சூரியன் சனி ராகு ஆகிய கிரகங்களுடன் சேர்க்கை பெறுறார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி, கூட்டு தொழில், நண்பர்கிடையில் கவனமாக இருப்பது நல்லது. சுக்கிரன் இங்கே உச்ச அமைப்பை பெறுறாரு. அதனால் உங்களுடைய தெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்குது. எது வந்தாலும் சமாளித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு பெரிய ஒரு பீடையே இந்த மாதம் விட்டுட்டு போகிறதுனால அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சிறப்பான பண வரவை தரப்போது. உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. அதனால் இந்த சனி பெயர்ச்சி என்பது எல்லாத்துலேயும் மந்தத்தன்மையாக இருந்துச்சு. சனி தான் இருக்கிற கிரகங்களே சனி தான் முதன்மை தன்மையானது. கர்ம காரகன்னு சனியை சொல்கிறதுனால ஒரு விஷயத்தை அவர் தான் நிர்ணயிப்பார். மற்ற 8 கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு விஷயம் வந்து சனிக்கு இருக்குது. மற்றவங்களை தண்டிக்கக்கூடிய ஒரு கிரகமாக அந்த சனி இருக்கிறதுனால மனதளவில், உடல் அளவில் எல்லாமே வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சு. சில பேருக்கு உயிர் இழப்பு, சில பேருக்கு பண இழப்பு, சில பேருக்கு உறவுகளில் சிக்கல், சில பேருக்கு வேலை இல்லை, இது போன்ற நிறைய இழப்புகளை சந்தித்த அந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அடிபட்டுச்சு. அந்த அடிப்பட்ட இடத்துல புண்ணு ஆறி ஒரு இரகால மருந்து தடவுற மாதிரி ஒரு இதமான ஒரு அமைப்பு இருக்கும். இன்னும் முழுசாக முடியல, இன்னும் கால் பங்கு இருக்குது. முக்கால் பங்கு தாண்டிட்டீங்க, இன்னும் கால் பங்கு இருக்குது. இந்த பாத சனியானது உங்களுக்கு என்ன செய்யும்? பாத சனியானது குடும்ப சனியாக வர்றதுனால குடும்ப அமைப்பில் வருமானம், குடும்ப ரீதியில் தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. ராகுடன் இணைகிறாரு, அதனால் தேவையில்லாத வார்த்தைகளை குறைச்சிக்கிறது நல்லது. இதுபோல் குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் தேவைகள் அதிகரிக்கும். சனி ஒரு இடத்துல போய் அமர்றாருன்னா அந்த இடத்த சுருக்கி அந்த இடத்த மெதுவாக ஒரு வருமானம் வர்றதா இருந்தால் கூட ஒரு நிதானமான ஒரு அமைப்பில் தான் வரும். இருந்தாலும் கடந்த ஜென்ம சனியை விட இப்போ பரவாயில்ல. இங்கே உங்களுடைய இந்த இரண்டு கூடியவர் இங்கே 5ஆம் இடத்தில் அமர்ந்து இன்னும் சில வாரங்களில் உங்களுடைய ராசியை பார்க்க போகிறாரு. அதில் தனவரவு நல்லா இருக்கும். படிக்கும் மாணவர் மாணவியர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு அமைப்பு, எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கவனம் தேவை. ஏன்னா இங்கே நீச்ச அமைப்பு பெறாரு 6ஆம் இடத்துல. ஆனால் வேலை அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. புதிதாக கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும், அதற்காக பணம் இல்லை, அப்போ கடன் வாங்கியாவது ஒரு விஷயத்தை செஞ்சிடணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக பண வரவு சிறப்பாக இருக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்களில் தாமதமான ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட இது வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் முயற்சிகள் அமையும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்து வந்த கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் இந்த மாதத்தின் பிற்பகுதி 12ஆம் தேதிக்கு மேலே சூரியன் பெயர்ச்சி அடைய 3ஆம் இடத்துல வந்து அமர்றாரு. உச்சம் பெறதுனால நண்பர்களுடைய உதவி சிறப்பாக அமையுது. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பொதுவாக சனி வந்து உங்களை விட்டுட்டு போகிறதே பெரிய ஒரு சந்தோஷம்தான்.
ஆனால் எவ்வளோ தான் நம்ம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கூட, ஒரு சின்சியராக இருந்தாலும் எல்லாத்துலேயும் தோல்வி தான் பரிசாக கிடைச்சிது. மனசு உடஞ்சி போச்சு, உடம்பு சரியில்லை. அப்படி ஏதாவது செஞ்சு மேலே வந்துடலான்னு பார்த்தா அதற்கான ஒரு அறிகுறியே தெரியல. இந்த மார்ச்சில் உக்காரே வச்சிருச்சு, சுத்தம் பாஸ் அவுட், பணம் இல்லை. வேலைக்காவது ஏதோ அரைகுறையாக போயிருந்தேன் பிப்ரவரி மாதத்தில், அது கூட கிடையாது, கையில் பணமே இல்லை. ஆனால் குடும்பத்தார் உறவுகள் கொஞ்சம் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. வார்த்தைக்கு கொஞ்சம் மதிப்பு கிடைக்குது. சரி, வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, உடம்பு பார்த்துக்கோ, வேலை கிடைக்கும் போது போ அப்படின்ற ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் நடக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு சச்சரவு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களை வந்து அனுசரிக்கிற குடும்பமாக இப்போ வர்றதுனால அவர்கள் வார்த்தையை விட்டு அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. வார்த்தைகளை கவனமாக அளந்து பேசுகிறது பிற்பகுதியில் வந்து அதுவே உறவுகளை கொடுக்கும், உறவுகளையும் கெடுக்கும். சனி ஒரு இடத்துக்கு வராருன்னா கொடுப்பார், கெடுப்பார். ஒரு மனதளவில் தைரியத்தை கொடுத்து அந்த மனசை உடைக்கிற அமைப்பை செஞ்சார் இல்லையா? இங்கே ஜென்ம சனியாக வரும்போது முதல் 2.5 ஆண்டு என்ன செஞ்சார்? உடல் ரீதியில் ஒரு நல்ல ஒரு பலமாக இருக்கிற மாதிரி காட்டி உடலில் பிரச்சனையை கொடுத்தார். பண விரயத்தை ஏற்படுத்தினார். பணத்தை கொடுத்து பண விரயத்தை ஏற்படுத்தினார். ஜென்ம சனியில் என்ன செஞ்சார்? நம்ம இதெல்லாம் மறக்க முடியுமா? உங்களுடைய மனதைரியத்தை அதிகப்படுத்தி எதையும் நம்மளால் முடியும்ன்ட்டு மனதளவில் கஷ்டத்தை கொடுத்தார். ஒரு பிரிவினையை கொடுத்தார். குடும்பத்தாரை விட்டு பிரியறது, நண்பர்களை விட்டு பிரியறது, தொழிலேருந்து வெளியில் போகிறது அப்படின்ற ஒரு அசால்ட்டான ஒரு தைரியத்தை கொடுத்து யார் என்ன செஞ்சிட முடியுன்ற ஒரு அகம்பாவத்தை கொடுத்து மனசளவில் பயம்படுத்தி உட்கார வச்சிட்டார். இப்போ பாதசனி வர்றார். இந்த பாதசனியில் என்ன செய்ய போகிறார்? குறிப்பாக அந்த பாதசனின்றது குடும்ப சனி அப்படின்றதுனால குடும்பத்தில் ஒத்துழைப்பு தர மாதிரி தந்து குடும்பத்தாருடன் விரோதத்தை உண்டு செய்கிற வேலையும் சனி பகவான் கண்டிப்பாக செய்வார். அதனால் குடும்பத்தை வந்து அனுசரித்து போவது நல்லது. இப்போ இரண்டாம் இடத்தில் சனி இருக்கும்போது பணவரவு எப்படி இருக்குது? பணம் வரும். இரண்டில் சனி இருந்தால் பணம் வரும். குரு ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். உங்களுடைய ராசியை பார்ப்பார். அதனால் பணம் கண்டிப்பாக வரும். லாபஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு. அதே சமயம் குடும்பத்தாருனுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு சனி முழுமையாக முடியாததுனால சிறு சிறு குறைகளை பூர்த்தி பண்ண முடியலைன்ற ஒரு கவலை கண்டிப்பாக இருக்குது. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்க, அது சால்வ் பண்ண முடியல, குடும்பத்தை வந்து அனுசரித்து மேலே கொண்டு வர முடியல, வருமானம் வருது ஆனால் அதை சேமிக்க முடியல, ஒரு கரெக்டான ஒரு விஷயத்தை நம்மளால் செய்ய முடியலன்ற ஒரு சின்ன சின்ன வருத்தங்களை கொடுப்பார். ஆனால் ஜென்ம சனி போல் இது இருக்காது. அடுத்ததாக பார்க்கும்போது வளர்ப்பிறை சந்திரன் பார்வை செய்கிறாரு உங்களுடைய ராசியை. இது வந்து 3, 4 ஆகிய தேதிகளில் சிறப்பான நன்மைகள் அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.